டாஸ்மாக் மதுபான வருமானம் நாற்பத்தெட்டாயிரத்து முன்னூறு கோடியாக உயர்வு. கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் அதிகம். அரசு மருத்துவமனைகளில் நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக தற்காலிக செவிலியர்களுக்கு ஊதியம். இரண்டாயிரத்து பதினெட்டில் உத்தரவிட்டதை மூன்று மாதங்களில் அமல்படுத்த தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. பாரதிதாசன் பிறந்த நாளை ஒட்டி ஒரு வாரம் தமிழ் வார விழா ஏப்ரல் இருபத்தொன்பது முதல் மே ஐந்து வரை கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக உரிய நேரத்தில் உரிய முடிவு. சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பு.
அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய அனைத்து கோரிக்கைகளும் மிகுந்த கவனத்தோடு அரசு தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவற்றை குறித்து நான் முதலமைச்சர் அவர்களோடு பேசி இந்த அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை அந்த குழுவிலும் அதை குறித்து விவாதித்து அது குறித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும்.
சட்டப்பேரவை வளாகத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. அதிமுக எம்எல்ஏக்கள் அறையில் முப்பத்தைந்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தினார். Pope Francis உடலை அஞ்சலிக்கு வைப்பது குறித்து இன்று கார்டினல்கள் ஆலோசனை. செயின்ட் பீட்டர் தேவாலயத்திற்கு உடலை எப்போது கொண்டு செல்லலாம் எனவும் முடிவெடுக்கின்றனர். மறைந்த போப்பிற்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானம். இரண்டு நிமிடங்கள் எழுந்து நின்று எம்எல்ஏக்கள் மரியாதை.
மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குரூப் டி பணியிடங்களுக்கான கல்லூரி அலுவலக உதவியாளர்களை ஒப்பந்த முறையில் நியமிக்க எதிர்ப்பு. அரசாணையை ரத்து செய்ய வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி கோரிக்கை. தங்கம் விலை ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை இன்று முற்றுகையிடப் போவதாக அறிவித்த மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்திற்காக திரண்டவர்களை கைது செய்தது காவல்துறை.
ஏப்ரல் இருபத்தேழில் ஆஜராகுமாறு தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவுக்கு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை. கடந்த வாரம் சோதனை நடந்த கட்டுமான நிறுவனங்களின் விளம்பரங்களில் நடிக்க பணம் வாங்கியதாக நோட்டீஸ். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பள்ளி மாணவர்களின் ஆபத்தான பயணம். ஒரு டூவீலரில் சென்ற ஏழு மாணவர்கள். சிதம்பரம் அருகே பிறந்து ஐந்து நாட்களே ஆன குழந்தை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்பனை. சித்த மருத்துவரை கைது செய்து விசாரணை. கரூரில் பட்டப்பகலில் அடுத்தடுத்து இரண்டு வீடுகளின் கதவை உடைத்து ரொக்கப்பணம் கொள்ளை. காரில் வந்து கைவரிசை காட்டிய முகமூடி கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு. மகாராஷ்டிர மாநிலத்தில் கடும் வெயிலால் தண்ணீருக்காக தவிக்கும் மக்கள். நீர்நிலைகள் வறண்ட நிலையில் கிணறுகள் குளங்களை தேடி குடங்களுடன் அலையும் அவலம். யுக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார், ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவிப்பு. கோஸ்டாரிக்காவில் திடீரென சாம்பலை உமிழ்ந்த எரிமலை. மூன்று கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பல் வெளியேறியதால் மக்கள் அச்சம்.
நீட் தேர்விலிருந்து விலக்களிக்காவிடில் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம் என கூற தயாரா என சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சவால் விடுத்தார்.
இது கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக.
நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா?
சட்டப்பேரவையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில்தான் மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக விமர்சித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சியமைத்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது உண்மைதான் என்று கூறினார். ஆனால் மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமையவில்லை எனவும், தற்போது மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள அதிமுகவினர் நீட் தேர்வு சம்பந்தமாக கூட்டணி கட்சியான பாஜகவுக்கு நிபந்தனை விதிக்க தயாரா எனவும் முதலமைச்சர் சவால் விடுத்தார். அதேபோல கூட்டணி வைக்க மாட்டோம் என கூறிவிட்டு கூட்டணி வைத்துள்ளது யாரை ஏமாற்றும் நாடகம் எனவும் முதலமைச்சர் விமர்சித்தார்.
வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லல. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல. ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க நீங்க.
அதிமுக ஆட்சியில்தான் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக தவறான தகவல் பரப்பப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற திரு காந்தி செல்வன் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த நீட் தேர்வுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மத்திய அரசாணை வெளியிடப்பட்டது. ஏதோ அண்ணா திமுக ஆட்சியில் வந்து அண்ணா திமுக இருக்கும்போது தான் வந்தது வந்தது என்ற ஒரு தவறான செய்தி தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததால் முதலமைச்சர் அச்சமடைந்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒருமித்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்துவோம் என்றும் கூறினார்.
இன்றைக்கு முதலமைச்சர் இப்படி துடி துடிக்க பேசுறார். ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீங்க எங்க பதறீங்க? முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? அண்ணா திமுக யாரோடாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சி. எல்லாம் பாரதிய ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சுது, இப்ப கசக்குதா?
சட்டப்பேரவை தொடர் முடியும் வரை நீட் பிரச்சினை அவையில் நீண்டு கொண்டே செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் news eighteen tamilnadu தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் நீட் பற்றி அதிமுகவுடன் விவாதித்து விட்டோம் என்றார்.
இன்றைக்கு நீட்டை மக்களும் மாணவர்களும் ஏற்றுக்கொண்டு இந்தியாவிலேயே அதிகமாக நீட் தேர்வில் பங்கு பெறுகின்ற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு மேல என்ன பதில் உங்களுக்கு?
இல்ல இல்ல அப்போ அதிமுக அந்த கோரிக்கை வச்சு அதை நீங்க ஏற்பீங்களா?
அதிமுக இந்த விஷயம் ஏற்கனவே பல முறை நாங்க வந்து விவாதிச்சாச்சு, தகவலும் சொல்லியாச்சு.
இல்ல நீங்க அதை ஏற்பீங்களா?
பிஜேபியோட நிலைப்பாட்டை நாங்க ஏற்கனவே சொல்லியாச்சு.